கைஸ், இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிச்சு. அந்த ஃப்ரீ டைமை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்தேன். ஒரு zombie படம் தான். அந்த படத்தை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் சே என்னடா இப்படி எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசிச்சேன். அப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஸ்டார்டிங் டு எண்டு வர வழக்கமாக பார்க்குற zombie படங்கள் மாதிரி தான். ஒரு zombie துரத்திட்டு வரும், ஒரு ஜாம்பின்னு சொல்ல முடியாது, ஒரு zombie கூட்டமாக துரத்திட்டு வரும். நம்ம ஹீரோ நம்ம ஹீரோ கூட இருக்கவங்களாம் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஓடுவாங்க. இதுலேருந்து நம்ம ஹீரோ எல்லாத்தையும் காப்பாற்றுவார். இதுதான் கதையாகவே இருக்கும். பட் இதில் என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்கிறத வச்சு தான் நம்மளை வந்து எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியும். அப்படி இந்த படத்தில் டிஃப்ரெண்ட்டாக பண்ண ஒரு விஷயம் தான் இந்த படத்தை பார்க்கறதுக்கான ஒரு காரணம். ஒரு வேற லெவலான தரமான ஒரு படம். இந்த படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். படத்தோட பேர் silent zone. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்த ஒரு தரமான zombie படம். சரி போங்க, இந்த படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே ஒரு டிவி ரிப்போர்ட்டர் தான் காட்டுறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பகுதியில் இருக்க ஒரு தொழிற்சாலையில் ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டு அது மூலியமா வெளியே வர்ற வைரஸால மனிதர்கள் பாதிப்படைகிறாங்க. இந்த பாதிப்பு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் இருந்த சுத்தி இருந்த எல்லா மக்களையும் ஒரு ஜாம்பியா மாத்திட்டு வருது. அவங்க இன்னொருத்தவங்களை கடிக்கிறாங்க. அது மூலியமா அந்த வைரஸ் இன்னும் பெருசா ஸ்ப்ரெட் ஆகுது. இதெல்லாம் அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த வைரஸை கட்டுப்படுத்த என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க. பட் அதெல்லாம் எதுவுமே வேலைக்கு ஆகாம உலகம் ஃபுல்லா இந்த வைரஸ் அதிவேகமா பரவுற மாதிரி காமிச்சிட்டு இந்த படத்தோட கதையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த வைரஸை பத்தி சொல்லணும்னா, இந்த வைரஸ் கடிச்ச உடனே இந்த வைரஸ் பரவலாம். பட் ஒரு சில நிமிடங்களையும் பரவலாம், சில நாட்களையும் எடுத்துக்கலாம். அந்த கடிச்ச இடத்தோட அந்த அளவை பொறுத்து இது மாறும். இப்போதான் ஒரு சின்ன பையனை காட்டுறாங்க. அவன் ஜாலியாக உட்காந்து கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்கான். அப்போதான் சடனாக அந்த கார்ட்டூன் வந்து ஸ்டாப் ஆகி ஒரு நியூஸ் சேனல் ஓடுது. ஆக்சுவலாக இந்த மாதிரியான ஒரு zombie வைரஸ் பரவுறதுனால மக்களுக்கு எல்லாம் நியூஸ் பரவணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சேனலையும் கட் பண்ணிட்டு இந்த நியூஸ் சேனலை ஓப்பன் பண்ணிட்டு இருப்பாங்க. அது இங்கே வந்து ஷோ ஆகவும் இந்த சின்ன பையனுக்கு என்ன தெரியும், அப்படியே அம்மா அம்மான்னு கூப்பிட்றான். அம்மா இங்கே பாருமா, கார்ட்டூன் சேனல் க்ளோஸ் ஆகி நியூஸ் சேனல் ஓடுதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் பதட்டத்துல கூப்பிட அப்பன்னு பார்த்து சடனா ஒரு சத்தம். என்ன அப்படின்னு பார்த்தா அந்த சின்ன பையனோட அக்கா ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க ஜாலியாக பொம்மை துப்பாக்கி வச்சுட்டு மிரட்டிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படி விளையாண்டுக்கிட்டே நேராக அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அந்த ரூம்குள்ள ஓடி போகும்போது அவங்க அம்மா அவங்க அப்பா கிட்ட ரொம்பவே வந்து பயத்தோட ஃபோன் கால் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு அந்த ரெண்டு சின்ன பசங்கள்ட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அந்த ஃபோன் கால் பண்ணது இவங்களோட அப்பா தான், ஒரு பைலட்டா இருப்பாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா, நீங்க இப்போ அவசர அவசரமா இந்த அம்மா கூட கிளம்பி கார்ல போங்க, நான் பின்னாடியே வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வைக்க இவங்களும் வந்து அவசர அவசரமா திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் இவங்க வீட்டு மேல ஏதோ நடந்து போற மாதிரி பயங்கரமான சத்தங்கள்லாம் கேட்க இன்னும் அவசர அவசரமா பேக் பண்ணிட்டு கீழே அவசர அவசரமா வந்து அந்த காரை எடுப்பாங்க பாருங்களேன். அப்ப சடனா ஒரு zombie வந்து இந்த சின்ன பொண்ணோட அம்மாவை வந்து கடிச்சு அவங்கள அப்படியே கீழே தள்ளி விட இதை பாக்குற அந்த சின்ன பொண்ணு பயந்து போய் அந்த காருக்கு கீழே ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்ப அந்த சின்ன பையனை பாக்குறாங்க. அவங்களையும் அந்த zombie அட்டாக் பண்ண ரெண்டு பேருமே அந்த இடத்துல கீழே விழுகிறாங்க. கொஞ்ச நேரத்துல ஏந்திருக்கிற இவங்களோட அம்மா ஒரு கொடூரமான ஒரு ஜாம்பியா மாறுறாங்க. இப்படி மாறினது மட்டும் இல்லாம அந்த தாக்கப்பட்டு கிடப்பான் இல்லையா அந்த சின்ன பையன், அவனை ஒரு ஜாம்பியா மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்றதுக்காக போறாங்க. அப்ப இதை பாக்குற அந்த சின்ன பொண்ணு பயந்து கத்த, அந்த சின்ன பொண்ணோட சத்தத்தை கேட்டு அந்த பொண்ணை அட்டாக் பண்றதுக்காக ஜாம்பியா மாறின இவங்க அம்மாவே வர வேற வழி இல்லாம அங்கிருந்த ஒருத்தர் இந்த சின்ன பொண்ணை காப்பாத்துறதுக்காக இவங்களை சுட்டு சாகடிச்சுட்டு அந்த பொண்ணை காப்பாத்துறாரு. அப்பதான் அந்த பையனும் ஜாம்பியா மாறிடுறான் போல. அவனும் வர அவனையும் சுட்டுட்டு இந்த பொண்ணை காப்பாத்துறாரு. இந்த பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்படியே அந்த சீனு கட் ஆகுது. கட் பண்ணி அடுத்த பத்து வருஷம் கழிச்சு காமிக்கிறாங்க. இதுக்கப்புறமா தான் இந்த படத்தோட கதையை ஸ்டார்ட் ஆகும். ஆக்சுவலா இப்போ பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த பொண்ணு தான் அவர் காப்பாத்தின அந்த ஒரு பொண்ணு. இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. இப்போ ஒரு மானுக்கு எய்ம் வச்சுட்டு இருக்காங்க, அந்த மானை சுட்டு கொல்றதுக்காக. இப்போதான் நம்ம ஹீரோவும் பாக்குறாரு. அந்த மானையும் சுட்டு கொன்றாங்க. இப்போ நம்ம ஹீரோ அந்த பொண்ணுகிட்ட வந்து அவசரப்படக்கூடாது, எந்த வேலையா இருந்தாலும் பொறுமையா நிதானமா செய்யணும், எதுக்காக இருந்தாலும் அவசரப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த பொண்ணுகிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க. இது அந்த பொண்ணு அடிக்கடி கேட்பாங்க போல. ஸோ கண்டுக்காத மாதிரி அந்த இடத்த கடந்து போறாங்க. ஆக்சுவலா இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னா, கடந்த பத்து வருஷமா இந்த zombie வைரஸ் பரவுனுச்சு தெரியுமா, அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த மாதிரி தான் zombie கிட்ட மாட்டாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் இந்த இடத்த மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இவங்க மட்டும் கிடையாது, இவங்கள மாதிரி தப்பிச்சு வாழ்ற இன்னும் சில மக்கள் கூட இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு காடுகள்ல ஒளிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இப்படி ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறதுனாலே இவங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள். அதாவது இப்போ நம்ம ஒரு வீட்டில் தங்கியிருக்கோம்னா நம்மளுக்கு ஃபுட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் வேலைக்கு போனால் கிடைக்கும். பட் இந்த மாதிரியான ஒரு காட்டில் தங்கியிருக்கும் போது உயிருக்கு உத்தரவாதமே கிடையாது. அது இல்லாமல் இந்த ஃபுட்டுக்கெல்லாம் வேட்டையாடி தான் சாப்பிட்டாகணும். அந்த zombie எப்போ இவங்களை வந்து அட்டாக் பண்ணே தெரியாது. இருபத்தி நாலு மணி நேரம் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த zombie வருமா, நம்மளை எப்போ அட்டாக் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலே இருக்கணும். இப்போ அப்படியே நைட் ஆகுது. அந்த வேட்டையாடினாங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே சமைச்சு சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் கதை பேசிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது வெளியே அப்படியே காட்டுறாங்க. வெளியே அந்த குதிரையெல்லாம் இருக்குது. அப்படியே நம்ம ஹீரோ அந்த zombie வந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக சேஃப்டிக்காக ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருப்பாரு. இந்த காலி கேன்லாம் கிடக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்து வெளியே கட்டி வச்சிருக்காரு. இப்போ அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் போய் தூங்குறாங்க. இப்படி இவங்க தூங்கிட்டு இருக்கும்போது தான் வெளியே அந்த கேன் ஆடுற மாதிரியான ஒரு சத்தம் கேட்க நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சு போச்சு வெளியே ஏதோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் பாக்குறாரு. ஆனா அந்த இடத்துல எதுவுமே இல்லை. அப்படியே அந்த கேனை நோட் பண்ணி பார்க்கும்போது தான் அதுல ஒரு துணி மாட்டிருக்குது. ஸோ நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சு போச்சு ஒரு zombie ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது சடனா வந்து அந்த zombie நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண நம்ம ஹீரோ அந்த zombie போட்டு தள்ளிடுறாரு. இப்போ அந்த பொண்ணு கிட்ட ஒரு zombie இந்த மாதிரி தனியா வந்திருக்குன்னா கூடவே இன்னும் நிறைய ஜாம்பிங்கெல்லாம் இது கூட வரும். ஸோ நம்ம இங்க இருக்கிறது சேஃப்டி கிடையாது, காலையில சூரியன் வரத்துக்குள்ளேயும் நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காலையில சீக்கிரமா இந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. ஆக்சுவலா இந்த விஷயத்துல இவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு போல. இந்த மாதிரி தான் ஒரு இடத்துல தங்க முடியாம மாறி மாறி தங்கி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே கிடைக்கிற நேரத்துல போற இடங்கள் எல்லாம் இந்த பொண்ணுக்கு சண்டை பயிற்சிகள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டுலாம் கத்து கொடுத்துட்டு இருப்பாரு. ஸோ இப்படியே அந்த இடத்த காலி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது தான் தூரத்துல ஒரு கார் நிக்கிறதா பாக்குறாங்க. உடனே அந்த அவங்க வச்சிருப்பாங்களே கன்னு, அதுல அப்படியே ஜூம் பண்ணி பாக்குறாங்க யார் அங்க நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி அவங்க பார்க்கும்போது தான் அந்த காருக்குள்ள ஒரு zombie ஏதோ தேடிட்டு இருக்குது. என்னடா இது zombie இது தேடிட்டு இருக்கு, அந்த காருக்குள்ள யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது தான் காரு பின்னாடியே ஒருத்தன் ஒளிஞ்சு இந்த zombie பார்த்துட்டு இருக்கிறான். இதே இவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இவங்க பார்த்துட்டு இருக்கும்போது தான் இவன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா பொறுமையா அந்த zombie சுட்டு கொன்னுறான். இப்படி கொன்னோட பின்னாடி இவனுக்கு பின்னாடி ஒரு zombie ஒளிஞ்சிட்டு இருக்கு போல. அது இவனை அட்டாக் பண்றதுக்காக வர இப்ப இவனை காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேத்துல இந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த zombie aim வைக்கிறாங்க. இப்படி இவங்க எய்ம் வைக்கும் போதே நம்ம ஹீரோ சொல்றாரு, இல்ல இல்ல கொஞ்சம் பொறுமையாரு, அவசரப்படாத, அவர் மேல புல்லட் பட்டாலும் பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சடனா அவங்க ஷூட் பண்ணிட சொன்ன மாதிரியே அந்த புல்லட் போய் அவர் மேலே பட்டுருது. அவர் அப்படியே பொத்துன்னு கீழே விழுகிறாரு. சொன்னா இல்லையா கொஞ்சம் பொறுமையாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இன்னொரு தடவை ஷூட் பண்ணி அந்த ஜாம்பியை கொன்னுடுறாங்க. பட் இருந்தாலும் அந்த zombie கிட்ட இருந்து தப்பிக்க போராடிட்டு இருக்க ஒருத்தவர் மேல குண்டு பட்டுருச்சு இல்லையா. ஸோ அதை நினைச்சுக்கிட்டே திட்டிக்கிட்டே அவர் பக்கத்துல போய் உயிர் இருக்காங்கிறத பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போதே தெரியுது இவர் இதுக்கு மேல காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ கேட்குறாரு, உனக்கு வழி இல்லாம சாகடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது வழியில் அவனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட அவனை அப்படியே வெட்டி அந்த இடத்தையே கொன்னுட்டு அவனோட அந்த ஷூ எல்லாம் இருக்கும் அதெல்லாம் நம்ம ஹீரோ எடுத்து மாட்டிக்கிட்டு அப்படியே காரை செக் பண்றாரு, கார்ல ஏதாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது தான் கார்ல ஒரு வாக்கி டாக்கி இருக்குது. அந்த வாக்கி டாக்கி ஆன்ல தான் இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு இவன் மட்டும் தனி ஆள் கிடையாது, இவனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே இந்த இடத்துல இருக்கிற சேஃப்டி கிடையாது, ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது தான் அந்த இடத்துக்கு சடனாக நாலு கார் வருது. எல்லாமே இவனோட ஃப்ரெண்ட்ஸுங்க போல அப்படியே வந்து இறங்கி நின்றுக்கிட்டு பாக்குறானுங்க. அவன் ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவன் போய் செக் பண்ணி பாக்குறான். அப்படி பார்க்கும்போது தான் இவன் ஜாம்பியால கடிப்பட்டு சாகல, ஒரு ஷூட் பண்ணி தான் கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும்போது அப்படியே அவனை எல்லாம் முறைச்சு நின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இவனும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றான், இல்ல இல்ல தெரியாம தான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது அதை அவனுங்க கேட்கற மாதிரி தெரியல. அப்பதான் அந்த காருக்குள்ள காட்டுறாங்க ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இந்த ரவுடி கும்பலுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. இதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கிறான். இப்ப அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களும் போய் எவ்வளவோ பேசி பார்ப்பாங்க. பட் அவங்க கேட்கற மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்லுவானுங்க, இருடா உன்னை இங்கேயே காலி பண்ணிட்டு போறேன்டா, என் ஃப்ரெண்டே கொண்டு வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கோவமா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது தான் அவங்க குதிரை ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது அப்படியே கத்துது. இப்படி குதிரை கத்துறதை வச்சு நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சு போச்சு இந்த இடத்துக்கு ஜாம்பிங்கெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சொல்லி பாக்குறாரு, இந்த இடத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தை ஜாம்பிங்கெல்லாம் வரப்போகுது, இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்கள சுத்தி அந்த zombie வந்து நிக்க இதை பாக்குறவனுங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சொன்னா கேட்டீங்களாடா zombie வரப்போகுது வரப்போகுதுன்னு சொன்னலடா, கேட்டீங்களாடா, இப்ப பாருடா சுத்து போட்டுச்சுடா, எப்படிடா இங்க தப்பிக்கிறது, ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட கூட தப்பிக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு கேங்கும் சேர்ந்தே சண்டை போடுறாங்க. அந்த ஜாம்பியை வளைச்சு வளைச்சு சுட்டு கொன்னுகிட்டு இருக்கிறாங்க. இப்படி இவங்க என்னதான் கொன்னாலுமே அந்த zombie வந்து வந்துகிட்டே இருக்குது, அது இன்னும் நிறைய ஆயிட்டே இருக்குது. இவங்களால சமாளிக்க முடியாது தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா, நீ இப்படியே சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரெக்னன்ட் அந்த பொண்ணு அந்த ஹஸ்பண்ட் இருப்பாங்க தெரியுமா, அவங்க ஒரு கார்ல உட்காந்துருப்பாங்க. அந்த காரை எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு இப்படியே தப்பிச்சு வந்துடுறாங்க. இப்படி இவங்க வந்துட்டு இருக்கும்போது தான் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க இல்லையா, அவங்க thanks சொல்றாங்க, ரொம்ப thanks, எங்களை காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது சடனா பாத்தீங்கன்னா அந்த வந்துகிட்டு இருந்த அந்த காரு பிரேக் டவுன் ஆயிருது. என்னடா இது இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரை இறங்கி சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல இன்னொருத்தவர் இருக்கிறார் இல்லையா, ஹஸ்பண்ட் இருக்காரு இல்லையா, அவர் ஒரு இன்ஜினியர் ஆமா. அவர் நான் ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கெல்லாம் டைம் இல்லை, அந்த zombie வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நடந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்படி போறவங்க அப்பார்ட்மெண்ட் மாதிரியான ஒரு இடத்த பாக்குறாங்க. சரி ஓகே டைம் இல்ல, இந்த இடத்த வேணா சுத்தி பார்க்கலாம், zombie ஒரு வேளை இல்லைன்னா இங்கேயே கொஞ்சம் ஸ்டே பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு zombie ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாக்குறாங்க. அப்படி இவங்க தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க இல்லையா, அவங்க நம்ம ஹீரோ கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இவங்கள மாதிரியே இன்னும் சில மக்கள் ஒரு கப்பல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். அந்த இடத்துக்கு போலாம்னு சொல்லிட்டு தான் அந்த ரவுடி கும்பல்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு எங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி கும்பல் கூட சேர்ந்து சுத்தி இருந்திருப்பாங்க. அப்பதான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்து அந்த ரவுடி கும்பல் ஜாம்பியா மாறிடுறாங்க. ஸோ இப்போ இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு ஆள் கிடையாது. ஸோ நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாங்க, நீங்களும் வாங்கலாம் எங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோ அப்பதான் சொல்றாரு, இல்ல இல்ல நாங்களாம் மனிதர்களை நம்புறதே கிடையாது, யாருக்கிட்டையும் சேஃப்டி கிடையாது, நீங்க தனியா போங்க நாங்க தனியா போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்றோம்னா வெளியே போயிட்டு இந்த சாம்பிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு ட்ராப் மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு இப்போ உள்ள வந்து ஒரு மேப்பை வந்து எடுத்து எக்ஸ்பிளைன் பண்றான். இந்த இடத்துல போட் ஹவுஸ் இருக்குது, நீங்க காலையிலேயே சீக்கிரமா இந்த போட் ஹவுஸ்க்கு கிளம்பி போங்க, நாங்க தனியா போறோம், இந்த வழியால போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா காலையில நாங்க ரெண்டு பேரும் தனியா தான் போக போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு. இப்போ அப்படியே நைட் ஆகுது. அங்க ஒரு பாஸ்கெட் பால் விளையாடுற மாதிரியான ஒரு இடம் இருக்குது. இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம ஹீரோ நின்றுட்டு இருக்காரு. இப்போ நம்ம ஹீரோவை பார்க்க அந்த பொண்ணு வராங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமா இருக்குது, அவங்கள மட்டும் கொண்டு போய் காலையில இந்த போட் ஹவுஸ்ல விட்டுட்டு அப்புறம் நம்ம கிளம்புவோமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போதான் நம்ம ஹீரோ ஒரு விஷயத்த சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்க, நீ அங்கே ஷூட் பண்ணதுனால தான் இவங்களை நம்ம கூட வச்சிருக்க நிலைமைக்கு இப்போ வந்திருக்கிறோம், இப்பயாச்சும் புரிஞ்சுக்க, கொஞ்சமாச்சும் யோசி அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல இந்த பொண்ணு கோச்சிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இப்போதான் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க நம்ம ஹீரோ கிட்ட வந்து பேசுறாங்க. அந்த ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவர் ரொம்ப சோகமா சொல்றாரு, எனக்கு ஒரு குழந்தை ஒன்று இருந்துச்சு, அது இறந்து போயிருச்சு, இப்போதான் ஒரு குழந்தை ஒன்று பிறக்க போகுது, இதையாச்சும் நான் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவரும் அந்த ஒய்ஃபோட முகத்தை பார்த்து நான் காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்போ அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி இந்த கார் பிரேக் டவுன் ஆனிச்சு தெரியுமா, அந்த இடத்த காட்டுறாங்க. அந்த ரவுடிங்கெல்லாம் இருந்தானுங்க தெரியுமா, அவனுங்க இப்போ ஜாம்பியா மாறிட்டானுங்க. அந்த ஜாம்பிட்ட கடி வாங்கி இப்படி இவனுங்க ஜாம்பியா மாறினதுக்கு அப்புறமா எப்படியோ ஸ்மெல் பண்ணி ஸ்மெல் பண்ணி அந்த கார் பிரேக் டவுன் ஆனிச்சு தெரியுமா, அந்த இடம் வரைக்கும் வந்திருக்கானுங்க. இது அப்படியே நம்மளுக்கு காட்டிட்டு இருக்கும் போது அப்படியே விடியுது. இப்போ அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த மொட்டை மாடியில நின்று பார்த்துட்டு இருக்காங்க, ஏதோ ஜாம்பி வருமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் பாக்குறாங்க அந்த ஜாம்பி எல்லாம் வருது. அவ்வளவுதான், பயத்துல என்ன பண்றதே தெரியல. இன்ஃபார்ம் பண்றதுக்காக அப்படியே கீழே ஓடுறாங்க. அப்பதான் ஒரு ஜாம்பி ஒன்று ஒளிஞ்சிட்டு இருக்கும் போல, அப்படியே அவங்கள வந்து அட்டாக் பண்ண அந்த ஜாம்பியை தள்ளி விட்டு எப்படியோ தப்பிச்சு ஓடி போறாங்க. இப்படி அவங்க போகும்போதே அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துடுறாரு, இந்த பொண்ணையும் காப்பாத்துறாரு. இதே நேரத்துல இவர் அந்த டிராப் கூட செட் பண்ணி வச்சிருந்தார் இல்லையா, அது அப்படியே பிளாஸ்ட் ஆக பல ஜாம்பிஸ் அதுல மாட்டி சாக இதாண்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு வழி ஒன்று இருக்கும், அது வழியில தப்பிச்சு போறாங்க. பட் இதே வழியில முழுசா தப்பிச்சு போக முடியாது, ஏன்னா வழியில ஏகப்பட்ட ஜாம்பிஸ் இருக்கலாம். சோ சுத்தி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. பட் சுத்தி போனா ரெண்டு மூணு நாள் ஆகும், என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் அந்த பொண்ணு அப்படியே அந்த இடத்த பாக்குறாங்க. பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க, இந்த இடத்த நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், சின்ன வயசுல எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் அவங்களுக்கு இந்த இடம் அரைக்குறையா ஞாபகத்துக்கு வருது. ஆக்சுவலா அவங்க சின்ன வயசுல அந்த அப்பா கூட அந்த பைலட்டா இருந்திருப்பார் இல்லையா, அவர் இந்த இடத்துக்கு ஒரு தடவை கூட்டிட்டு வந்திருப்பாரு. அவர் ஒரு கராஜ் ஒன்று இங்கே தான் இருக்கும். ஸோ இப்போ அவங்க சொல்றாங்க, இங்கே ஒரு கராஜ் ஒன்று இருக்கு, எங்க அப்பாவோட பழைய கராஜ் ஒன்று இருக்கு, அங்கே நம்ம போனோம்னா அங்கே ஏதாச்சும் ஒன்று இருக்கும், நம்ம அங்கேருந்து தப்பிச்சு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் வழியில ஒரு காரை பாக்குறாங்க. அந்த கார்ல ஒருத்தர் இப்பதான் zombie கடிச்சு இறந்து போயிருக்காரு. ஸோ இந்த இடத்துல இவர் கூட சேர்ந்து வேற யாராச்சும் இருக்காங்களா, யாராச்சும் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க. பட் அங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது. அதுக்குள்ள ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு குழந்தைங்களோட இருக்கிறாங்க. பட் இவங்கள zombie நினைச்சுக்கிட்டு அவங்க எந்த சத்தமும் போடாம இவங்களுக்கு பயந்துட்டு அவங்களோட உட்காந்துருக்காங்க. இவங்களும் அந்த அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லா தேடி பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி அந்த காருக்கு வராங்க. வந்து காருக்குள்ள ஒரு வீல் சேர் ஒன்று இருக்குது. அதுல வந்து இந்த ஒய்ஃப் ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள உட்கார வச்சு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. இப்படி அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறமா இவங்களை பின்தொடர்ந்து வந்த அந்த ஒரு zombie கூட்டம் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்த அந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை கொலை பண்ண அதை அப்படியே காட்டிட்டு இருக்கிறாங்க. இவங்களும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு இங்கே வந்துடுறாங்க. இந்த கராஜ்னு சொன்னாங்க இல்லையா, இந்த இடத்துக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல பெருசா ஒண்ணுமே இல்லை. அவசரப்பட்டு வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல தான் இந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க அப்படியே போய் அந்த கராஜுக்குள்ள பார்ப்பாங்களாம். பார்த்தா அந்த இடத்துக்குள்ள ஒரு பிளைன் ஒன்று இருக்குது. இதை பார்த்தோம்னா அங்க இருக்கிறவங்களாம் பயங்கர சந்தோஷமாயிருது. எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளைன் பக்கத்துல போய் பார்ப்பாங்களாம். பார்த்தா அது ஓட்டுற கண்டிஷன் இல்லை. பத்து வருஷமா ஒரே இடத்துல கடந்திருக்கும் போல, அது ஓட்டுற கண்டிஷன்ல இல்லை. இதை பார்த்தோம்னா அந்த இன்ஜினியர் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா, அவர் சொல்றாரு, இந்த பிளைனை என்னால் ரிப்பேர் பண்ண முடியும், எனக்கு கொஞ்சம் டைம் தான் வேணும், நீங்க போய் வெளியே ஏதாச்சும் zombie வருதான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ பைனாக்குலர் எடுத்துட்டு வெளியே போய் zombie ஏதாச்சும் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. இப்படி ஒரு பார்த்துட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்துக்கு வர இந்த பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ரொம்ப சாரி, என்னால் தானே இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கும்போது இவன் நீ என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் தூரத்தில் இந்த zombie வரதா இந்த பைனாக்குலரில் பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவசர அவசரமாக ஓடி வந்து நீங்கள் ரிப்பேர் பண்ணலாம் போதும், ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, யோ இப்போ தானே போனால் அதுக்குள்ளே எப்படியா இந்த பிளைன் எடுத்துகிட்டு போக முடியும், சான்ஸ் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, யோ தூரத்தில் zombie எல்லாம் வந்துட்டு இருக்குது, நம்ம இங்கேருந்து கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதி ரிப்பேர் பண்ண பிளைனை எடுத்துட்டு ரன்வேல ஓட்டுறாங்க. இப்படி அவங்க போயிட்டே இருக்கும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜாம்பிஸ் இவங்களை துரத்திட்டு வந்துட்டு இருக்குது. ரன்வேலே அந்த பிளைன் நின்றுச்சுன்னா அவ்வளோதான், இவங்க கதை முடிஞ்சு போயிடும். என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓட்டிட்டு போகும்போது தான் ஒரு வழியாக அந்த பிளேனு டேக் ஆஃப் ஆக எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம், தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பிளேன் அப்படியே வானத்தில் அப்படியே பறந்து போக அப்படியே எல்லாம் ரிலாக்ஸாக உட்காடுறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே என்னடா எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த பிளைன்லேருந்து புகை வருது. அவ்வளோதான், அந்த புகையை பார்த்தோன்னு பிளைனில் உட்காந்து நாலு பேரும் ஆடி போக என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எங்கேயாச்சும் லேண்ட் பண்ணால் கிராஷ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் காடு மாதிரியான ஒரு இடம் ஒன்று இருக்கும். அந்த இடத்துல மரங்கள்லாம் இருக்கும். அதில் எப்படியோ லேண்ட் பண்ண ட்ரை பண்ணி எப்படியோ அந்த மரத்தில் மாட்டி நாலு பேரும் சின்ன அடிகளோட தப்பிக்கிறாங்க. சரி ஓகே, முடிஞ்ச அளவு தூரமாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போவாங்களாம். அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ஒரு ட்ரெயின் ஒன்று பார்க்குறாங்க. அந்த ட்ரெயினுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க, யாரும் இல்லை. சரி ஓகே இங்கேயே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணுறாங்க. இப்போ அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு தனியாக ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. இப்படி அவங்க போகிறத பார்க்குற நம்ம ஹீரோ கையில் ஒரு கண்ணை கொடுத்து, சேஃப்டிக்காக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. இப்போ அப்படியே அந்த ஒய்ஃப் ஹஸ்பண்டை பார்த்து கேட்குறாங்க, நம்ம குழந்தை எப்படியோ சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதெல்லாம் நீ ஏன் பயப்படுற, அதெல்லாம் சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்படியே சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு அவர் அப்படியே அந்த கண்ணை எடுத்துட்டு வெளியே போவார். அப்படி ஒரு போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை காட்டுவாங்க. அவரு அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப டயர்டாக இருப்பாங்க போல, தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்து பாப்பாரு பாருங்க. இந்த ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த ஹீரோவோட பேக்ல இருந்து சாப்பாடு எடுத்து சாப்பிடுவாங்களா, இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு நல்லா சாப்பிடுங்க, பசங்க நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் இந்த ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க கேட்குறாங்க, உங்க பொண்ணை ரொம்ப தைரியமாக வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தான் நம்ம ஹீரோ சொல்றாரு, இல்லை இல்லை இது என் பொண்ணு கிடையாது, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவங்களை வந்து அவங்க அம்மாவே ஜாம்பியா மாறினதுக்கப்புறம் கொல்ல பார்த்தாங்க, அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றி நான் தான் என் பொண்ணு மாதிரி இப்போ வரைக்கும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்படி ஒரு சொல்லிட்டு இருக்கும்போது தான் அப்படியே கட் பண்ணி அந்த ஹஸ்பண்ட் போனார் இல்லையா தனியா, அவரை காமிக்கிறாங்க. அவர் என்னடான்னா கன்னை தனியா வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. என்னடா அப்படின்னு அவர் காலை பார்த்தா அவர் காலில் ஒரு ஜாம்பி கடிச்சு வச்சிருக்குது, சின்னதாக ஒரு காயம் இருக்குது. ஸோ இவருக்கு தெரிஞ்சு போச்சு இவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜாம்பியா மாற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கும்போது தான் அப்படியே கட் பண்ணி இந்த ஹீரோவும் ஒய்ஃபும் பேசிக்கிறதா காமிக்கிறாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஒருவேளை நானே ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டா எனக்கு பிறக்க போகிற குழந்தைய உங்க பொண்ணு மாதிரியே ரொம்ப தைரியமா வளர்ப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தான் நம்ம ஹீரோ சொல்றாரு, இல்ல இல்ல அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, பட் இருந்தாலும் எனக்காக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே நடக்காது, நீங்க பயப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படியே கட் பண்ணி இந்த ஹஸ்பண்டை காமிக்கிறாங்க. அவருக்கு வந்து மனசே வரல. அவர் அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு, ஒய்ஃபை குழந்தையெல்லாம் யோசிச்சு பார்க்குறாரு. சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டனு அழுதுகிட்டே கிளம்பி வர்றாரு. அப்படியே அன்னைக்கு நைட்டும் போகுது. காலையில ஏந்திரிச்சு அந்த காட்டு பகுதியில் இவங்க நாலு பேரும் சேர்ந்து நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு கொஞ்ச தூரம் நடந்து வந்துட்டு இருக்கும்போதே இவர் காலில் இருக்க அந்த ஒரு காயத்துல இருந்து ரத்தம் கசிய இதை பாக்குற நம்ம ஹீரோக்கு டவுட் வந்து தனியா கூட்டிட்டு போயிட்டு கன் பாயிண்ட்ல வச்சு விசாரிக்க சொல்லிடுறாரு. உண்மையை சொல்லிடுறாரு, இல்ல என்னை ஜாம்பி கடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்ட உடனே இவரும் ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ ரொம்ப கெஞ்சுறாரு, இல்ல இல்ல என்னை இப்போதைக்கு சுற்றாதீங்க, நான் இப்போதைக்கு ஜாம்பியா மாற மாட்டேன், சின்னதாக தான் காயம் இருக்கு, என்னை விட்டுருங்க, என்னால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கெஞ்ச இவருக்கும் சுடுறதுக்கு மனசு இல்லை, ஏன்னா கூடவே டிராவல் பண்ணியிருக்காருல, கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கூட்டிட்டு போறாரு. இப்படியே ரொம்ப தூரமா நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது தான் தூரத்துல ஒரு வீட்டை பாக்குறாங்க. இப்ப அந்த வீட்டுக்குள்ள அப்படியே போலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது தான் அந்த வீட்டோட லைட்ஸ்லாம் தானவே ஆன் ஆகுது. அதே சமயத்துல அதுக்கு மேல ஒரு ஸ்பீக்கர் ஒன்று இருந்திருக்கும் போல, அது மூலியமா யாரோ ஒருத்தவங்க பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இந்த பொண்ணு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் பேசுறாங்க. இல்ல இல்ல எங்களால உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது, நாங்க சாதாரண மனுஷங்க தான், எங்களை நம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப கதவை ஓபன் பண்ணிட்டு கையில கண்ணோட ஒரு வயசான ஒரு ஒருத்தர் வர்றாரு. வந்து அங்க இருந்த எல்லாத்தையுமே பயங்கரமா மிரட்டுறாரு. எல்லாருமே கண்ணை இந்த இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்ட இவங்களுக்குமே ஒரு வழி இல்லாம அந்த கண்ணெல்லாம் அவர் சொன்ன இடத்துல வச்சுட்டு அப்படியே உள்ற போறாங்க. இப்போ உள்ற போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா பேசுறாரு. எல்லாருக்குமே இங்க சாப்பாடு இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க சாப்பிட்றாங்க. இப்படி இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ இருக்கிறார் இல்லையா, அவர் தனியாக போயிட்டு இந்த லேப்டாப்லாம் சார்ஜ் போட்டுட்டு இருக்காரு. இப்படி ஒரு சார்ஜ் போட்டு இருக்கும்போது பக்கத்தில் இன்னொரு லேப்டாப்ல இவரோட ஒய்ஃபோட ஃபோட்டோலாம் அதில் இருக்குது. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. அதே சமயத்தில் அப்படியே கட் பண்ணி இந்த வயசானவரை காமிக்கிறாங்க. ஆக்சுவலாக இவர் ஒரு சயின்டிஸ்ட். இவரும் இவங்கள மாதிரி ரொம்ப வருஷமா தப்பிச்சு இப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்போ அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த சயின்டிஸ்ட் சொல்றாரு, இந்த மாதிரி வைரஸ்லாம் பரவுறது இயற்கையாகவே நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அப்படியே அந்த சயின்டிஸ்ட்டை பார்த்து கேட்குறாங்க, என்னங்க சொல்றீங்க, இவ்வளோ பேர் இறக்குறாங்க, இதை போய் நல்லது அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தான், இல்லப்பா இதுக்கு முன்னாடி டைனோசர்ஸ் இருந்துச்சு, அப்புறமா அதை அழிஞ்சு குரங்குகள், அப்புறம் நம்ம வந்தோம், அதுக்கப்புறம் இன்னுமே வந்து ஜாம்பிஸ் தான்ப்பா இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது அந்த ஹஸ்பண்ட் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவரு பாத்ரூமுக்கு போறாரு. வயிறு ரொம்ப வலியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போய் அவர் வயிறை பார்க்கும்போது தான் அவரோட உடம்பு ஃபுல்லா நரம்பு தெரிய ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு அந்த ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அப்படியே திரும்பி வந்து இவங்க உட்காந்துருக்கவங்கலாம் பார்க்கும்போது தான் இவருக்கு ஒரு அதிர்ச்சி. என்னடா அப்படின்னு பார்த்தா எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறாங்க. அந்த ஃபுட்ல ஏதோ கலந்துருப்பார் போல, எல்லாம் மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடக்குறாங்க. இந்த சயின்டிஸ்ட் கையில க்ளவ் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது, அதை வச்சு இந்த ஜாம்பிஸ் பூரா கண்ட்ரோல் பண்ணலாம் போல. இப்பதான் இந்த சயின்டிஸ்ட் யாருன்னே நம்மளுக்கு காட்டுறாங்க. இப்போ இவர் இந்த க்ளவ் ஆக்டிவேட் பண்ணும்போது இந்த ஹஸ்பண்ட் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருக்குமே இது அஃபெக்ட் ஆகுது. இதே சமயத்துல நேத்து ஒரு ட்ரெயின்ல தங்கி இருந்தாங்கல்ல, அந்த இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு இந்த ஜாம்பிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்குது. இதை அப்படியே காட்டிக்கிட்டே மயக்கத்துல இருக்க இவங்களை காமிக்கிறாங்க. அப்படியே கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தா எல்லாருமே கட்டி போட்டு வச்சிருக்காரு அந்த சயின்டிஸ்ட். என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பத்துல பார்க்கும்போது தான் இவர் ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது. இவர் கையில வச்சிருக்க கிளவுஸ் வச்சு சில ஜாம்பிஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மாதிரியான ஒரு பவர்ஸ் இந்த கிளவுஸுக்கு இருக்கும். இந்த கிளவுஸ் பவரை வச்சு இவரோட ஒய்ஃப் ஒருத்தவங்க ஜாம்பியா மாறி இருப்பாங்க. அந்த ஒய்ஃபையுமே கட்டுப்படுத்தி அவர் வீட்டுக்குள்ளே ஒரு கூண்டு மாதிரி ஒன்று இருக்கும், அதுல தான் வச்சிருப்பாரு. இப்போ அவங்களுக்கு ஃபுட்டுக்காக தான் இவங்களை எப்படி மாட்டி விட்டுருக்காரு. இப்போ அப்படியே இவங்களை அட்டாக் பண்றதுக்காக வர அந்த நேரத்துல இந்த ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு ஒருத்தர சொல்லுவோம் இல்லையா, அவர் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. ஏன்னா அவருமே ஜாம்பியா மாறிட்டு இருக்கிறார் இல்லையா. அவர் பயங்கரமா ஃபைட் பண்ணி அப்படியே அதை பயங்கரமா அடிச்சு போட்டுட்டு இவங்க கட்டெல்லாம் ஊத்து விட்டுட்டு இவங்களை காப்பாத்தி கூட்டிட்டு வர்றாரு. இவங்களும் அப்படியே அவசர அவசரமா வெளியே ஓடி வர்றாங்க. அப்படி வெளியே ஓடி வரும்போது தான் அந்த சயின்டிஸ்டோட கார் ஒன்று வெளியே நிக்குது. அந்த கார் எடுத்துட்டு அவசர அவசரமா இவங்கெல்லாம் தப்பிச்சு போக பின்னாடியே பாத்தீங்கன்னா இந்த சயின்டிஸ்ட், அந்த சயின்டிஸ்டோட ஜாம்பியா மாறின அவங்க ஒய்ஃப், இவங்களாம் எப்படா பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நிற்கும் போது தான் இவங்க பின்னாடி ஏகப்பட்ட ஜாம்பிஸ் கூட்டம். அந்த ஜாம்பிஸ் எல்லாம் எப்படியோ கண்டுபிடிச்சு இந்த வீடு வரைக்கும் வந்துருச்சு. அப்படியே எல்லாம் கூட்டமா நிக்க இவங்க அப்படியே கார்ல போயிட்டு இருக்காங்க. பயங்கரமாக போயிட்டு இருக்கும் போது தான் சடனா பாத்தீங்கன்னா வழியில ஒரு மரம் கீழே வந்து கிடக்குது. ஸோ புரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் காரை எடுத்துகிட்டு போக முடியாது, இந்த மரத்தையும் தூக்கி போட்டுலாம் நிற்க முடியாது, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தை தாண்டி தான் போய் ஆகணும். ஆக்சுவலாக ஒரு ஜாம்பியா மாற போறாருங்கிறது இவர் சண்டை போடும் போதே அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எப்படியாச்சும் இங்கேருந்து தப்பிச்சு போயிருங்க, நான் இந்த ஜாம்பியெல்லாம் பார்த்துக்கிறேன், எப்படியாச்சும் தப்பிச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு குட் பை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நிற்கிறாரு. இதை கேட்டோன்னா அங்கே இருக்கிறவங்களெல்லாம் தாங்கவே முடியல. அதுல அந்த ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அப்படியே அழுதுட்டு மனசே இல்லாமல் போகிறாங்க, அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாங்க. அதே நேரத்தில் ஜாம்பிஸும் இவரை அட்டாக் பண்ணுறதுக்காக வருது. இவரும் கையில் வச்சிருக்க கண்ணை வச்சு அந்த ஜாம்பிஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணி கொன்னுட்டு இருக்காரு. இந்த மரத்தை தாண்டி போக விட்டுறோம்னா அப்படிங்கிற மாதிரி அப்படியே இந்த ஒய்ஃபை காட்டுறாங்க. அவங்களுக்கு பயங்கரமான ஒரு பிரசவ வலி. நம்ம ஹீரோ இருக்கிறார் இல்லையா, அவர் கஷ்டப்பட்டு தோளில் தூக்கி போட்டுட்டு ஓடுறாரு, எப்படியாச்சும் காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த சைடு இந்த ஹஸ்பண்டுக்காரனை காமிக்கிறாங்க. பார்த்தா மொத்த zombie கூட்டமும் அவரை சேர்ந்து கொன்னுட்டு அந்த மரத்தை தாண்டி இவங்களை தேடி அந்த மொத்த கூட்டமுமே வருது. அதே சமயத்தில் எப்படியோ ஓடி அந்த போட்டு கிட்ட வந்துடுறாங்க. வந்தோடனே அந்த போட்டில் இருக்கவங்களும் இவங்களை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு எப்படியோ அந்த சின்னதாக ஒரு போட் இருக்கும், அதை வச்சு காப்பாற்றி இவங்களை கூட்டிட்டு வந்துடுறாங்க. அவங்க பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் ஜாம்பிஸ்லாம் துரத்திட்டு வந்துட்டு இருக்கும். அதையும் சுட்டு கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு எப்படியோ சேஃபாக அந்த போட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறாங்க. இப்படி வந்ததுக்கு அப்புறமா அவங்கள பிரசவம் பார்க்கறதுக்காக சேஃபா ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்படியே விடியுது. இப்படி விடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த போட் ஹவுஸ்க்கு பக்கத்துலேயே அந்த சயின்டிஸ்ட் நிக்கிறாரு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் பின்னாடி ஏகப்பட்ட ஜாம்பிஸ் நிக்குது. எல்லாத்தையும் இவர் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இவரோட பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே மனிதர்களே இருக்கக்கூடாது, ஒன்லி ஜாம்பிஸ் மட்டும் தான் இருக்கணும். ஏன்னா ஜாம்பிஸாக இருந்துச்சுன்னா இவரால் ஈஸியாக கட்டுப்படுத்த முடியும். ஸோ அதுக்காக தான் இப்படி இவங்களை கொல்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவங்கெல்லாம் கொன்னுட்டு இந்த உலகத்தில் இருக்க மொத்த ஜாம்பிஸையும் இவர் கட்டுப்படுத்தணும். இதுக்காக தான் இப்போ இவர் வெயிட் பண்ணி பிளான் போட்டுட்டு இருக்காரு. அதே நேரத்தில் அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அங்கே போட்லேயே ஒரு பையனை ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாங்க போல. அப்படியே உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது தான் நம்ம ஹீரோ அங்கே வந்து இருந்துகிட்டு சொல்றாரு, சரி ஓகே நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் இந்த இடத்த விட்டு வரல அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அது பதிலுக்கு நம்ம ஹீரோவும், இல்லை இல்லை இங்கே யாரையுமே நம்ப முடியாது, எல்லாம் சரியில்லை, நம்ம சீக்கிரம் இந்த இடத்த விட்டு கிளம்பும் அப்படின்னு சொல்லும்போது, என்னாலாம் இங்கேருந்து வர முடியாது, இங்கே தான் நான் இப்போ மனிதர்களை பார்க்குறேன், பல வருஷம் கழிச்சு எப்படி என்னால் வர முடியும், நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவர் சொல்கிறாரு, நீ எடுக்கிற முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் தப்பாக இருக்கும், நான் சொல்கிறது கேளு எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, அதெல்லாம் கேட்க முடியாது, நீங்கள் என்ன எனக்கு அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பதிலுக்கு பேச ரெண்டு பேத்துக்குள்ள சின்னதாக ஒரு சண்டை மாதிரி வருது. அப்படியே இந்த பொண்ணும் அந்த இடத்த விட்டு கோச்சிக்கிட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் அந்த ஒய்ஃப் ஒருத்தவங்க இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் குழந்தை பிறந்துருச்சு. பட் அவங்க இப்போ கொஞ்சம் சீரியஸான ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. ஸோ கடைசி நேரத்தில் இவர் பார்க்கறதுக்காக போகிறாரு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குழந்தைய கையில் கொடுத்துட்டு எப்படி அந்த பொண்ணை ரொம்ப தைரியமாக வளர்த்தீங்க, அதே மாதிரியும் இவங்களையும் கொஞ்சம் தைரியமாக வளங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை கொடுக்குறாங்க. இவரும் அந்த குழந்தைய வாங்கி வச்சுக்கிறாரு. அப்படியே ஈவினிங் ஆகுது, எல்லாரும் ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களும் இன்னொரு பையன் கூட பேசிட்டு இருக்கிறத அப்படியே காட்டுறாங்க. அப்போ அந்த பையன் என்ன சொல்றான்னா, ஒருவேளை இந்த கப்பலுக்குள்ள ஜாம்பிஸ்லாம் வந்துருச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா, இந்த கப்பலுக்குள்ளே அண்டர் கிரவுண்ட் பார்த்து ஒன்று இருக்குது, அதில் நாங்கள் எல்லாம் தப்பிச்சு போயிடுவோம். மேலே இந்த இன்ஜின் ரூமுக்கு பக்கத்தில் ஒரு பட்டன் ஒன்று இருக்கும், அதை மட்டும் ப்ரெஸ் பண்ணால் போதும், அப்படியே இந்த கப்பலே பிளாஸ்ட் ஆகி எல்லா ஜாம்பிஸும் இறந்துரும் இப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அன்னைய நாளும் ஓடுது. அப்படியே அடுத்த நாள் இந்த சயின்டிஸ்ட் அந்த பக்கமாக நிற்கிறார் இல்லையா, அவர் அப்படியே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த, அந்த சைடு இந்த மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு சின்ன போட் எடுத்துட்டு ஒருத்தர் வர்றாரு. இப்படி வர்றவர் தான் தெரியுது. அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அவரை காணும். அவரை அடிச்சு போட்டுட்டு இவர் சயின்டிஸ்ட் இந்த ஜாம்பிங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இந்த போட்டு மூலியமா அந்த கப்பலுக்கு ஜாம்பிஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறாரு. அப்படியே கண்ட்ரோல் பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லா ஜாம்பிஸும் கப்பலுக்குள்ள வந்து கப்பலில் இருக்கவங்களை அட்டாக் பண்ண, இதே சமயத்துல நம்ம ஹீரோ இருக்கிறார் இல்லையா, அந்த பொண்ணை தேடுறாரு. கையில குழந்தை வச்சிருந்தாரு தெரியுமா, அதை ஒருத்தவங்கள்ட்ட சேஃபா கொடுத்துட்டு அப்புறமா தேடி போறாரு. இந்த ஜாம்பி கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்தில் ஜாம்பி கிட்ட அடிச்சு போட்டுட்டு எல்லா மக்களையும் காப்பாற்றிட்டு இருக்கிறாரு. இப்படி நடந்துட்டு இருக்கும்போது தான் சடனாக அந்த பொண்ணையும் பார்த்துறாரு. காப்பாற்றி கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது தான் அந்த சயின்டிஸ்ட்டும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. வந்துட்டு பயங்கரமாக நம்ம ஹீரோட்ட டைலாக்லாம் பேசிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காரு. ஏன்டா இந்த ஜாம்பிகளை வச்சுட்டு நான் என்னென்னமோ பிளான் போட்டு வச்சிருந்தேன், இந்த உலகத்தெல்லாம் என் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளானிங்லாம் போட்டு வச்சிருந்தேன். நீ என்னடானா அசால்ட்டா வந்து இதெல்லாம் கெடுத்து விட்டு போயிடலான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இவர் சண்டை போட்டுட்டு இருக்க அந்த சண்டையில மாற்ற இந்த சயின்டிஸ்டோட க்ளவும் உடஞ்சி போக அந்த க்ளவுக்குள்ள இருக்க பவர்ஸ் மூலியமா இந்த சயின்டிஸ்டும் இறக்குறாரு. சடனா இந்த ஒரு நேரத்தை பயன்படுத்தி அந்த கப்பல்ல இருந்து எல்லாம் தப்பிச்சு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த பட்டனை அழுத்தி அந்த கப்பலை பிளாஸ்ட் பண்ணி அந்த ஜாம்பிஸ் எல்லாத்தையுமே கொல்றாங்க. அந்த பிளாஸ்ட்ல மாட்டி எல்லா ஜாம்பிஸும் சாகுதுங்க. இப்படி எல்லா ஜாம்பிஸும் செத்தாலும் அதுலேருந்து ஒரு ஜாம்பி மட்டும் இவங்களுக்கு தெரியாம இவங்களை பின்தொடர்ந்து வந்து அட்டாக் பண்றதுக்காக பாக்குது. அப்ப இந்த ஹீரோக்கும் இந்த ஜாம்பிக்கு இடையில பயங்கரமான ஒரு சண்டை நடக்க இந்த சண்டையில ஆப்போசிட்ல தான் இந்த பொண்ணு நிற்பாங்க. பட் அந்த ஜாம்பியை பார்த்து சுட மாட்டாங்க, அப்படியே அழுதுட்டு நிற்பாங்க, ரொம்ப பாவமா பார்த்துட்டு நிற்பாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் சீன்ல கூட இந்த பைலட்டுன்னு சொல்லிட்டு இவரோட அப்பான்னு சொல்லியிருப்பார் இல்லையா, ஃபோன் கால் கூட பேசியிருப்பார் இல்லையா, அவர் தான் இப்போ ஜாம்பியா மாறி இருக்கிறாரு. அவர் தான் இப்போ அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அப்படியே யோசிக்கிறாங்க, கண்ணை வச்சுட்டு சுட்டலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சொந்த அப்பா இல்லை, பட் சொந்த அப்பாவே இருந்தாலும் என்ன பண்ண முடியும் கடைசியில். இப்போ நம்ம ஹீரோ வந்து காப்பாற்றாம விட்டுட்டா இப்போ ஹீரோ கதையை முடிச்சுட்டு அடுத்து இவங்க கிட்ட வரும். வேற வழி இல்லாமல் அப்படியே அழுதுகிட்டே அந்த ஜாம்பியை சுட்டு கொல்றாங்க. கொன்னுட்டு இந்த ஹீரோவை காப்பாற்றுறாங்க. அவ்வளோதான், எல்லா ஜாம்பியும் செத்து போயிருச்சு. இதுக்கப்புறமா இவங்களை பின்தொடர்ந்து வர்றதுக்கு ஒரு ஜாம்பி கூட உயிரோட இல்லை. பட் இருந்தாலும் அந்த பொண்ணு மட்டும் அழுதுகிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பாவை அவங்க கையில் சுட்டிருக்காங்க இல்லையா, பத்து வருஷம் கழிச்சு பார்த்துருக்காங்க. இருந்தாலும் அவர் ஜாம்பியாக மாறிட்டாருங்கும் போது அந்த உண்மையை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். ஸோ சுட்டு கொன்னுட்டாங்க. அந்த ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ வந்து அப்படியே சமாதானப்படுத்துறாரு. இவங்க பிரச்சனையெல்லாம் இதோட முடியுது. இதோட இந்த படத்தோட கதையும் முடிக்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் படம் எப்படி இருந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட்ல. நெக்ஸ்ட் இன்னொரு தரமான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.